அண்மை செய்தி. நீலகிரி மாவட்டம் நெலாக்கோட்டை குடியிருப்பு பகுதியில் உலா வந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்டக்கோரி மக்கள் தற்போது அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியிருப்பு பகுதியில் இருந்த காரையும் காட்டு யானை சேதப்படுத்தி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளதால் அந்த பகுதியில் மக்கள் பதற்றம் அடைந்துள்ளனர். தொடர்ந்து காட்டு யானையை வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் விரட்டக்கோரி மக்கள் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காட்டு யானையை வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கையை முன்வைத்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டம் நெலாக்கோட்டை குடியிருப்பு பகுதியில் உலா வந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்டக்கோரி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நீலகிரியிலிருந்து நமது செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் சிவகுமார், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, நீலகிரி மாவட்டம் நெலாக்கோட்டை பகுதியில் இன்று காலை காட்டு யானை ஒன்று புகுந்து வாகனங்களை தாக்கியதோடு அங்குள்ள வீடுகளையும் வந்து சேதப்படுத்தி வந்தது. இந்த சம்பவம் வந்து அங்க பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களுக்கும் வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. யானைகளை வந்து தப்பிக்க ஒரு வாலிபர் ஒருவர் தலை தெறிக்கும் ஓடும் காட்சிகள், துரத்தி வரும் காட்சிகள், மேலும் வந்து ஆத்திரத்துடன் வாகனத்தை தாக்கும் யானையின் சிசிடிவி காட்சியை வந்து தற்போது வெளியாகி வந்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வந்து யானையை அப்பகுதியிலிருந்து விரட்ட வேண்டிய பொதுமக்கள் நெலாக்கோட்டை பத்தேரி செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டம் ஈடுபட்டதால் சாலை போக்குவரத்து வந்து அரை மணி நேரம் பாதிக்கப்பட்டது. மேலும் வந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வனத்துறையினர் யானையை விரட்டும் பணியில் ஈடுபடுவதாக கூறி வாக்குறுதி அளித்த பின்னர் வந்து இந்த சாலை மறியல் வந்து தற்போது வந்து கைவிடப்பட்டுள்ளது. இந்த யானையினால் வந்து அந்த நெலாக்கோட்டை பகுதியில் வந்து போகும் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வருணி.
சிவகுமார், விவரங்களுக்கு நன்றி.